இருபத்தஞ்சு குருக்களை பற்றி சொல்ல போகிறார். பிருத்திவி, வாயுஹு, ஆகாசம், ஆபஹா, அக்னிஹி, சந்திரமா, ரவிஹி, கபோதா, அஜகரஹ, சிந்துஹு, பதங்கஹ, மதுகிருத், கஜஹ, மதுஹ, ஹரிணஹ, மீனஹ, பிங்களா, குரரஹ, அர்பகஹ, குமாரி, சரகிருத், சர்ப்ப, ஊர்ணநாபிஹி, சுபேஷகிருத். ஏதே மே குரவோ ராஜன் சதுர்வம்சிதிராசிரிதாः சிக்ஷா விருத்திபிரேதேஷாம் அன்வசிக்ஷமிகாத்மனः யதோ யதனுசிக்ஷாமி யதாவா நகுஷாத்மஜ நாகுஷாத்மஜ. இருபத்தஞ்சாவது தன் சரீரம். இருபத்தி நாலு ஆச்சாரியர்கள் பேர் சொன்னார். உங்களுக்கு எல்லாம் தெரியும். இவ ஒவ்வொருத்தரையும் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே அறிமுகமானவாதான். அவர்கள்ட்டேருந்து என்ன தெரிஞ்சுட்டேன்னு சொல்ல போகிறார். பிருத்திவி, பூமி. பூமியை குருவாக வச்சுருந்து யார் வேணா மிதிக்கட்டும், உதைக்கட்டும், துப்பட்டும், வெட்டட்டும், என்ன வேணா பண்ணட்டும், நான் அசைறதா இல்லை. இதைத்தான் பூமியிலேன்னு தெரிஞ்சுட்டேன். ஒருத்தன் யோகின்னு இருந்தால் பூமியை பார்த்து பொறுமையை தெரிந்து கொள்கிறான் முதல். அடுத்து வாயுகு, காற்று. அந்த பக்கமாக ஏதான் ஒரு துர்நாற்றம் பிடிச்சது போச்சுன்னா உடனே இங்கே சுரின்னு மூக்கில் அடிக்கும். நல்ல ஒரு தாமரை புஷ்பத்தை கூடையோடு எடுத்துட்டோம்னா கமகமான வாசனை அடிக்கும். காற்று அந்த வாசனையை கொண்டு வந்து எங்கிட்ட கொடுத்துடும். காற்றுக்கு வாசனை உண்டோ? கிடையாது. என்ன வாசனையை கிரகிக்கிறதோ அதை கொண்டு வந்து எங்கிட்ட கொடுத்துருமா? நான் சொன்னேன், காற்றே துர்நாற்றம் பிடித்த காற்றேன்னு. அது திருப்பி கேட்டது, என்ன எதுக்கு வெய்யிற? எனக்கும் துர்நாற்றத்துக்கு என்ன சம்பந்தம்? உனக்கு வேணும்னா அந்த துர்நாற்றம் பிடித்த பொருளை தூக்கி போடு, அதை விட்டுட்டு அதை கொண்டு கொடுத்த என்ன போய் வெய்யிறி என்னால். அதே போலத்தான் ஆத்மா, அவருக்கு துர்நாற்றமும் கிடையாது, நறுநாற்றமும் கிடையாது. எடுத்துக்கொண்ட சரீரம்தான் தப்பு. அந்த சரீரத்துக்கு தகுந்த அவர் நடந்துடுறார். நம்ம நினச்சிக்கிறது ஆத்மா பேரில் தப்புன்னு. அவர் எங்க பாப புண்ணியமே ஒட்டாதவர். எடுத்துட்ட சரீரத்தினால தப்புல ஈடுபட்டு பாபத்தை சம்பாதித்து புண்ணியத்தை சம்பாதித்து சமப்படுறான். வாயு காற்றை பார்த்து இதை தெரிஞ்சுட்டேன். ஆகாசம் தாண்ட முடியாது, அளக்க முடியாது, எல்லாத்துக்கும் இடம் கொடுக்கும். ஆனால் ஒன்றுத்தோடையும் சம்மந்தம் இல்லை. சூரிய சந்திரர்கள் ஆகாசத்தில் இருக்கா, நட்சத்திரங்கள் ஆகாசத்தில் இருக்கு, விமானங்களாக பறந்துட்டே இருக்கு பறந்துட்டே இருக்கு. எத்தோடையான சொந்தம் கொண்டாடுமோ? இந்த சூரிய சந்திரன் என்னது? எனக்கு கொஞ்சம் வாடகை ஒப்பந்தம் கையெழுத்து போட்டு கொடுங்க, எத்தனை நாள் வசிக்கிறதா இருக்கீள், இந்த இடத்துக்கு உமக்கு எவ்வளவு வாடகை தருவீர், ஒத்திக்கு கொடுப்பீளா வாடகை எதான்னு கேட்டுது. அது எல்லாத்துக்கும் இடம் கொடுத்துட்டு ஒன்றுத்துக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைங்கிறது. யோகி அப்படித்தான் இருப்பான், எல்லாத்திலும் ஈடுபடுவான், ஒன்றுத்தோடையும் சம்மந்தமே இருக்காது. யார் என்ன நல்லதுக்கு வந்தாலும் செய்வான், ஆனால் சம்பந்தமே வச்சுக்க மாட்டார். அப்புறம் வாயுகு ஆகாசம், ஆபஹா தண்ணீர். எப்போதாவது தண்ணீர் ஒரு புகார் பண்ணி பார்த்துருக்கீங்களோ, இந்த இடம் ரொம்ப அழுக்காக இருக்குது, அழுக்காக இருக்கிறச்சே அலம்பி தள்ளுறதுக்கு மட்டும் என்னை கூப்பிடுறீங்களே, பளபளான்னு இருக்கிற இடத்துல சொல்லி என்னை அலம்பி தள்ள சொல்லலாம் இல்லையான்னு எப்போவான்னு ஜலம் கேட்டிருக்கு. அழுக்கு இருந்தால் தான் கூப்பிடுவோம், இல்லைன்னா எதுக்கு ஜலத்தை கொண்டு போகிறோம்? நம்ம உடம்புக்கு மட்டும் அழுக்கே ஏறலை, நாத்தமே அடிக்காதுன்னால் ஒருவேளை நம்ம மூணு நாள் குளிக்காது இருந்தாலும் இருந்துருவோம்.
எதுக்கு குளிக்கிறார்னால், இல்லைன்னா இவ்வளவு நெருக்கத்தில் நீங்கள் உட்கார முடியாது, அதனால குளிச்சுன்னு இருக்கோம். பக்கத்தில் இருக்கிறவா எழுந்து போயிடுவா, அதுக்காக நம்ம குளிச்சுட்டு வரோம். பல்ல ஒழுங்காக தேய்ப்பறேன்னால் இல்லைன்னா அடுத்தவன் பாட ஆபத்து, அதனால பல் தேய்ச்சின்னு இருக்கும். அழுக்கு இருக்கிறதுனால குளிக்கிறோம். எப்பவாவது தண்ணீர் அழுக்கானா எங்கிட்ட வரைய நல்லதுன்னா என்ன ஞாபகமே வராதா? உனக்கு அழுக்கும் உனக்கு இருக்கிற தோஷமும் இருந்தால் தான் ஞாபகம் வருமா? அது கேட்கறதே இல்லை. ஏன்னா எங்கே தப்பு இருக்கோ அங்கே தான் தண்ணீர் வரும், அதை தூய்மையாக்குறதா தான் வேலை. அதே போல் யோகியான நான் புரிஞ்சுன்னுட்டேன், யாராரோ வந்து தங்க கஷ்ட நஷ்டங்களையே சொல்கிறாளே, எப்படி பாவத்தை போக்கணும்னே வராளே, சந்தோஷமாக இருக்கிறவன் என்கிட்ட வரவே மாட்டானான்னு நான் கவலையே பட்டதில்லைங்கிறார் அவர். அப்போனா தண்ணீர் கவலைப்படணும். என்னை எதுக்கு அழுக்கும் போதே கூப்பிடுறீள்? அலம்பி தள்ளுறதுக்கு தான் நானா, மற்றது கூப்பிடுறதே இல்லையென்னால் கூப்பிட மாட்டா. அதுக்கு தான் அது. அதை போல யோகி தண்ணீரை பார்த்து தெரிந்து கொள்ளுகிறான். ஆகாஷ ஆபஹ அக்னிஹி சந்திரமாக, அக்னி நெருப்பு, எதை பிடிச்சுட்டு எரியறதோ அந்த வடிவத்தை எடுத்துக்கும். நீங்கள் ஒரு நீள மரக்கட்டையில் நெருப்பு வச்சா நீளமாக எரியும். ஒரு வட்டமாக இருக்கிற ஏதான் உள்ள நெருப்பு வச்சா வட்டமாக எரியும். தணல் கறி அடுப்பை போட்டு கறியில் இருந்தால் குண்டு குண்டாக எரியும். உடனே ஒருத்தர் சொன்னார், நெருப்பு குண்டு நெருப்பு, நெருப்பு வட்ட நெருப்பு, நெருப்பு கட்ட நெருப்பு, எதுவும் இல்லை, நெருப்பு நெருப்பு. அது எத்தை பற்றி இருக்கிறதோ அந்த வடிவத்தில் எரிய போகிறது. ஆத்மா ஆத்மா, அது எந்த சரீரத்தை எடுத்துன்னு இருக்கிறதோ அந்த வடிவத்தில் இருக்க போகிறான். அதை விடுத்து தேவோகம் மனுஷோகம் துக்கி சுகி அகம் சுகமவாப்சம், நன்னா தூங்கினேன்னால், நன்னா தூங்கினேன்னா உடம்பு தூங்கித்து, நான் எங்கே தூங்கினேன் ஏன் சொல்லுங்க? நான் தூங்கலையானால் இல்லைன்னு சொல்லணும். அப்படின்னா ஒருவேளை நீங்கள் தூங்கியிருந்தால் எழுந்த உடனே பக்கத்தில் இருக்கிற ஆளை பார்த்து நீ யாருன்னு கேட்டிருக்கணும். அவள் சந்தோஷப்பட்டிருப்பாளா இருக்கும், எனக்கு தெரியாது, நல்ல வேளை இவர் மறந்தார் நம்மளே அப்படின்னு எழுந்திருக்கச்சே சந்தோஷப்பட்டிருப்பாளோன்மோ. ஆனால் ஒருத்தரும் மறக்கிறதே இல்லையே. நன்னா தூங்கிவிட்டு எட்டரை மணி நாரி தூங்கினாலும் எழுந்த உடனே பால் தயாராகிடுதா, இது இருக்கா அது இருக்கா அப்படின்னு ஆரம்பிச்சு விட்றாரோ இல்லையோ. அப்படின்னா ஒன்றையுமே மறக்கலை. ஆனால் சொல்கிறது மட்டும் நன்னா தூங்கினேன், இடி இடிச்சா கூட தெரியாது தூங்கினேங்கிறான். இடி இடிச்சா தெரியல, என்ன ஞாபகம் இருக்கே. அப்புறம் அவர் என்ன தூங்கினானா தூங்கலேன்னு அர்த்தம். தூங்கினது வெறும் இந்திரியங்களுடைய உறக்கமே தவிர சரீரத்துறதுக்கு ஆத்மா எப்போ தூங்குவார்? இதைத்தான் சுப்த பிரபுத்த நியாயம்னு சொல்லுவா. ஆத்மாவுக்கு தூக்கம் வராது. அப்படியே இருந்தாலும் என்னைக்கு பிரம்மத்தடத்தில் தூங்கினா தான் தூங்கினது, மற்றபடிக்கு இந்த லோகத்திலேயே தூக்கம் இல்லை, தூங்கினதான் நினச்சின்னு இருக்கோம். அதை போலத்தான் அக்னி புரிஞ்சுட்டேன், எதை பிடிச்சின்னு இருக்கோ அந்த வடிவத்தில் எரிய போகிறது, அதுக்குன்னு வடிவமே கிடையாது. ஆத்மா எடுத்துக்கொண்ட வடிவத்தின்படி நினைக்கிறான். சந்திரமா சந்திரமா மதி நிலவு, நிலவு வளர்ற பட்சமாக இருந்தால் சுக்லபட்சமாக இருந்தால் கிடுகிடுன்னு வளர்றது, தேயற பட்சம் கிருஷ்ணபட்சமாக இருந்தால் கிடுகிடுன்னு தேஞ்சின்னு போகிறது. ஒருத்தர் சொன்னார், நிலவே தேயும் நிலவே வளரும், ஒன்றும் ஆகாது. நிலாவுக்கு தேய்தலும் கிடையாது, வளர்தலும் கிடையாது. அதனுடைய கலைகள் தேயும், கலைகள் வளரும். நிலவினுடைய கலை மாறுறது, பிரதமே த்விதீயே திருத்தியே சதுர்த்தி இன்னொன்று. அது ஏன் மாறுறது? நம்ம கண்ணு பார்வைக்கு அப்படி படுகிறபடியால் மாறுறது. அமாவாசை அன்னைக்கு எடுத்துனுட்டோம்னா நாம் நடு பூமியில் இருக்கோம், நேர பார்த்தா ச சந்திரன், பின்னாடி சூரியன். அந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் தள்ளி பூமி இருக்குது. அந்த அதனுடைய சாயை நம்ம பேரில் படைச்சு அது தெரியாது போகிறது. இது நீங்கள் இப்போ அறிவியல் பாடத்திலே படிச்சிருப்பீங்க. எதனால் அமாவாசைன்னு தெரியல. சந்திரன் இல்லாதெல்லாம் போக மாட்டார், ஜாக்கிரதையாக இருப்பார். சூரியனுடைய ஒளி பட்டுவிட்டபடியால் நமக்கு அது தெரியாத போகிறது. அதுலேருந்து சந்திரனுடைய பாதம் மாறும். ஒரு பதிமூணே கால் கோணம் மாறும். மாறினா பிரதமேன்னு ஆயிடுவார். த்விதீய, திருத்தீய, சதுர்த்தி, அஷ்டமி வந்ததுன்னா நேராக தொண்ணூறில் வந்துடுவார். மறுபடியும் பௌர்ணமி போச்சுன்னால் இந்த பக்கம் சூரியன், நடுவில் பூமி, இந்த பக்கம் சந்திரன். இது என்ன திசைன்னு எனக்கு தெரியாது. மேற்கு கிழக்குன்னு நீங்கள் வச்சுங்க. ஒரு பக்கம் மேற்கு பக்கம், ஒரு பக்கம் கிழக்கு பக்கம்னா மாறிவிட்டார். மாறிவிட்டாருங்கிற நம்ம பார்க்கிற கோணத்தினால் அவர் தெரிகிறார். அதுக்குன்னு சந்திரனே தேஞ்சு போயிட்டார், கண்ணனே வளர்ந்து போயிட்டார், சந்திரனே வளர்ந்துட்டார்னா சொல்லுவா இல்லை இல்லையா? அதை போலத்தான் ஆத்மாவுக்கு தேய்தலோ வளர்தலோ கிடையாது. ஆனால் வயசு அஞ்சு, வயசு ஐம்பது, ஷட்டத்து பூர்த்தி ரெண்டு லட்ச ரூபா செலவழிச்சு பண்ணேன், பீமரத சாந்தி இருபது லட்ச ரூபா செலவழிச்சு பண்ணேங்கிறாளே, அப்போ வயசாலையானால் எடுத்துட்ட சரீரத்துக்கு வயசாயிருக்கு, ஆத்மாவுக்கு தேய்தலும் இல்லை வளர்தலும் இல்லைன்னு தெரிந்து கொண்டேன். சந்திரனை பார்த்து தெரிஞ்சுட்டேங்கிறார். சூரியன் அது இல்லாட்டா வாழ முடியாது. ஆனால் எல்லார் வசவையும் வாங்கிக்கணும். ஒரு ஒரு புஸ்தகம் இருக்குது, விஸ்வகுணாதர்ச சம்பூன்னு பேர். அது ஒரு சம்பூ காவியம், மிஸ்ர காவியம். கத்தியம் பத்தியம் ரெண்டும் சேர்ந்துருக்கும். அதில் ரெண்டு பேர் விமானத்தில் ஏறி உட்காந்துப்பா. ஒருத்தனுக்கு கிருஷானுன்னு பேர், இன்னொருத்தனுக்கு தத்திர கிருஷானு ரகிருசாசூயா புரோபாகி பதங்கதா விஸ்வாவசுரபூத் விஸ்வகுணகிரகண கௌதிகி விஸ்வாவசுன்னு இன்னொருத்தன். உலகத்தில் இருக்கிற நல்லதெல்லாம் விஸ்வாவசு கண்ணுக்கு படும். எத்தை பார்த்தாலும் கெட்டதே தான் கிருஷானு கண்ணுக்கு படும். நம்மளாட்டம் எதுவாக இருந்தாலும் கெட்டதே பார்ப்போம், இவன் நல்லதே பார்ப்போம். அவர்களா சொல்லிட்டு சூரியனை பார்த்துட்டு என்ன பட்டியல் அவனை பற்றி புகார் படிப்போம் தெரியுமோ? இவரால் தான் எல்லா ஆபத்தும் இருக்குது, வழிப்போக்கர்களுக்கெல்லாம் வேர்வை கொட்டுறது, இவரால் தான் தண்ணீரெல்லாம் காலியாக படுறது, இவரால் தான் இந்த கட்டம் அந்த கட்டம் எல்லாம் சொன்னான். பக்கத்தில் இருக்கட்டான் உன் துணி காயாது தெரியுமா அவனுக்குன்னா. அவர் இல்லை இவ்வளவு குத்தம் சொல்லிட்டு இருக்கியே, அவர் மட்டும் இல்லாத போட்டோம் ஒரு மாதிரி நமக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆகிடும். ஒரு பத்து நாள் சூரியனே வெளியில் வரலன்னு வச்சு பாருங்களேன். சில நாடுகள்லாம் இருக்குது, அவள் எவ்வளவு துன்பப்படுறான்னு நீங்கள் கூட்டு விசாரிச்சு பாருங்க. அந்த நாட்டிலலாம் பகல் திடீர்னு பத்தரை மணிக்கு தான் உதிக்கும், ஒன்றரை மணிக்கு சூரியன் அஸ்தமிச்சாயிடுவார். ஏன்னா அது துருவத்து பக்கத்தில் இருக்குது. அது கிட்டக்க இருந்தால் அந்த கோணத்தில் சூரிய அஸ்தம ஆறு மாதம் வெளிச்சம் ஆறு மாதம் இருட்டுன்னு துருவ பிரதேசத்தில் இருக்குன்னு படிச்சிருக்கீங்களா? அங்கே போய் இருந்தால் வாழவே முடியாது. அதனால சூரியன் இருந்தால் தான், ஆனால் விஷம் வாங்கிப்பார். அதை போல் ஒரு யோகி அவன் சொல்லி கொடுத்தா தான் வாழ்க்கை, வெச்சுண்டே தான் இருப்பா, கவலையப்படாதே. சூரியன் இருந்தால் தான் வாழ்க்கை, ஆனால் விஷவு வரத்தான் வரும். ரவிஹி கபோதகா ஒரு பறவை, அதை பார்த்து தெரிஞ்சுட்டேன். கபோதகா அஜகரஹா, அஜஹரான மலைப்பாம்பு.
அது என்ன சுவாமி தெரிஞ்சுட்டீர்? மலைப்பாம்பு ஒரே இடத்துல படுத்துன்னு இருக்கும். தனக்கா ஆகாரம் கிட்டக்க வருதான்னு பார்க்கும், வந்தால் சாப்பிடும், தானாக தேடி போகாது. ஓ நாலு நாளைக்கு ஒரு தரம் கிடச்சுன்னா சாப்பிட்டு படுத்துன்னு. அதை போல தான் பிரபன்னன்கிற சரணாகதன் ஒரே இடத்துல இருப்பான். பெருமான் திருவடி தானே வந்ததுன்னா பிடிச்சுப்பான். தான் ஓடி ஓடின்னு ஒன்றும் செய்யவே மாட்டான். அதையும் பார்த்துட்டேன்னார். கபோதகா அப்படிங்கிறது ஒரு புறா. புறா குட்டி புறா வேடனுடைய வலையில அகப்பட்டு கொடுத்து அதை தள்ளி நின்று கொஞ்சம் சாமர்த்தியமாக அதுலேருந்து விடுதலை வாங்கியிருக்கணும். குடுகுடுன்னு முன்னாடி போய் வேடன்ட்ட நின்றுண்டு நான் இந்த புறாவை உடனே என் குட்டி புறாவை விடுதலை பண்ணணும்னா அதையும் பிடிச்சி உள்ளே வச்சுட்டோம். அதனால் வைராக்கியத்தை வச்சுட்டு நிதானப்பட்டு காரியத்தை பாரு. பரபரத்து கொண்டு எல்லாத்தையும் சேரேன்னு போனியானா அந்த புறா மாட்டின்ற மாதிரி நீ சிக்கிக்கணும். செய்யாதே தெரிஞ்சுட்டேன். சிந்துகு பெரிய கடல், ஆழம் காண முடியாது, கலக்க முடியாது, தாண்டிடவும் முடியாது. அதான் கடல். யோகியினுடைய உள்ளம் ஆழம் தெரியாது, கலக்க முடியாது, தாண்ட முடியாது. அதான் யோகிகளுடைய உள்ளம் தெரிஞ்சுட்டேன். சிந்து பதங்கஹா. இனிமே அஞ்சு விஷயம் இந்திரியங்களுக்கு எப்படி சிக்கிக்க போகிறோம். விளக்கு விட்டில் பூச்சி, விட்டில் பூச்சி நெருப்பு விளக்கேற்றி வச்சிருக்கிறத பார்த்து அந்த ஒளிக்கு மயங்கித்தானே போய் விழுந்துடுறது. அதை போல் கண்ணுக்கு ஒளி கிடைச்சதுன்னு மயங்கினியானால், ரூபத்தை பார்த்து மயங்கினியானா சிக்கிக்கொள்வாய். அது விட்டில் பூச்சியை போலேன்னு தெரிஞ்சுட்டேன். மதுகிருத்து நிறைய வண்டுகள் சேர்த்து சேர்த்து வச்சிருக்கு. தேன் அடைய நன்னா கூடு கட்டிடுத்து. திடீர்னு ஒரு வேடன் வந்தார், அதை எடுத்துன்னு போயிடுவார். ஒரு பக்கம் தேன் வண்டை பார்த்து தெரிஞ்சுட்டேன், இருக்கிறத அப்பப்போ செலவழிச்சுடு, சேர்த்து வச்சுக்கிறேன்னு ரொம்ப வச்சியானா ஒரு நாள் காணப்படும். தேன் அடை கூடு கட்டித்து அப்போவே அந்த தேனை சாப்பிட்டு முடிச்சிருந்தா தனக்கு வேண்டியதோட முடிஞ்சிருக்குமா? இல்லை இல்லை, சேர்த்து வச்சுருப்போம், நாளைக்கு வச்சுப்போம், அப்புறத்துக்கு வச்சுப்போம், இப்படின்னு எடுத்து வச்சு காணவே காணும். இதுதான் வண்டை பார்த்து தெரிஞ்சுட்டேங்கிறார். பதங்கஹா மதுகிருத்து கஜஹா ஆனை. ஆனைக்கு உரசல் இன்பத்தில் ரொம்ப ஆசை, ஸ்பரிச சுகம். மற்ற பெண் யானைகளோட உரசின்றே போகும். அதுபோல் ஏதோ தொடறத்துக்கு நன்னா இருக்குது, பார்க்கறதுக்கு நன்னா இருக்குது, உரசல் நன்னா இருக்குன்னு நினச்சிருந்தீங்கன்னா சிக்கிப்பே. அதனால் ஆனையை பார்த்து அதை தெரிஞ்சுக்கோன்னார். கஜஹா மதுஹா, மதுஹா தான் வேடம். வேடனுக்கு ஒரு உரிமை இருக்குது. அதாவது தேன் வண்டுகள் பார்த்து தேனை சேமித்து வச்சிருந்தால் கவலைப்படாத எடுத்துன்னு போயிடுவோம். சாமி அவருக்கு கேட்பாரே கிடையாது. தன்னால் தேன் வண்டு இருக்கிறத எடுத்துன்னு வந்தால் தான் நம்ம தேன் சாப்பிட முடியும். அதைத்தான் அந்த வேடன் எடுத்துன்னு வர்றார். அதுக்கு குற்றம் இல்லை, எடுத்துப்பான். அதை பார்த்து என்ன தெரிஞ்சுட்டீர்னால், இல்லறத்தவன் சொத்து சேர்த்து வச்சிருப்பார், ராஜா சொத்து சேர்த்து வச்சிருப்பார். அதை தைரியமாக பிராமணனா ரிஷியாக இருக்கிறவன் சன்னியாசியாக இருக்கிறவன் போய் கேட்கலாம். அவன் சேர்த்த சொத்தை இவன் வாழ்ந்து வரலான்னு தெரிஞ்சுட்டேன். நான் யோகி, நான் பிச்சை எடுப்பேன், நீ சேர்த்து வச்சது நீ எனக்கு கொடுக்கணும், எனக்கு சோறு இல்லைன்னா நீ தான் போடணும். அப்படித்தான் தர்மசாஸ்திரம் கட்டளை ஏற்படுத்தியிருக்கு. இல்லையே தேன் வண்டு சேர்த்து வச்சத வேடன் எடுத்துன்னு போனாமன்னார், போனாரே. அதை போல் ஒரு இல்லறத்தவர் சேர்த்து வச்சதை சன்னியாசி கேட்கலாம், கொடுத்து தான் ஆகணும். நான் எதுக்கு சன்னியாசிக்கு சாப்பாடு போடுவேன்னு ஒரு கிரகஸ்தன் கேட்க முடியாது. அப்படித்தான் தர்ம சட்டம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு, தெரிஞ்சுக்கோ. மதுஹா ஹரிணஹா மீனஹா. அதுக்கப்புறம் ஒரு மான்.
மான் ஒன்று அப்படி போகும், அதை பிடிக்கிறதுக்காக வந்திருக்கிற வேடன் ஏதோ ஒரு வீணையாட்டம் ஒன்று வாசின்னு போவோம். நல்ல ஒலி கேட்குமா, அந்த நல்ல சங்கீதத்துக்கு மயங்கி மானுக்கும் வலையை போட்டு பிடிச்சிரும். அதை போல் கிராமியமான பாட்டு கூத்து நடக்கிறதுன்னு காதை கொடுத்தே சிக்கினுடுவே. இது மானை பார்த்து தெரிஞ்சுட்டேன். மீனஹா மீன் தூண்டில்ல சின்ன சாப்பாட்டு பொருள் வச்சுருக்கோம். நாக்கு ஆசை, ஒவ்வொன்றா ஆசை சொல்லிட்டு இருக்கார். உரசல் ஆசை சொல்லிட்டார், கண்ணுனுடைய ஆசை சொல்லிட்டார், இப்போ நாக்கோட ஆசை சொல்கிறார், மூக்கோட ஆசை சொன்னார். நாக்குக்கு மீனுக்கு சின்னதாக தூண்டில் ஏதோ வச்சுருக்கோம், அதை ஆசைப்பட்டுட்டு போனால் தூண்டில் சிக்கிக்கணும். வயசு அறுபதாயிரம் இருந்தது. ஆரோ ஒருத்தர் ஒரு கல்யாணத்துக்காக கூப்பிட்டார். போக முடியல போக முடியும், ஏன் சுவாமி உடம்பு தானே சரியில்லையா? இல்லை என்னமோ போக முடியாது படுத்து ரொம்ப வருத்தம். அவர்களும் ரொம்ப வருந்தி வருந்தி கூப்பிட்டா, நீ வரலேன்னா தாலியே கட்ட மாட்டோன்னு கூட சொன்னார். இது நிறையா சொல்லுவா, அதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. வராட்டா திருப்தி, ரெண்டு பேர் குறைச்சல்னு முடிச்சுடுவா கல்யாணத்தை. நம்ம ஏதோ போடுவா. பந்து மித்திரர்களோட இரண்டு நாட்கள் முன்னதாக எழுந்தருளி இருந்து விவாகத்தை நடத்தி கொடுக்க வேணுமாயினச்சே உடனே எல்லாருக்கும் பயணிச்சுட்டு வாங்கக்கூடாது. அவர் சொன்னார்னாலே அது அரை வேளை அரை தலையை காட்டிட்டு வரணும்னு அர்த்தமே தவிர, அவர் கூட்டாருங்கிறதுக்கு எல்லாரும் போவாளா? போனோம்னா வந்தோம், அதோட விடும். அதில் என்ன நீர் போகாத்துல என்ன வருத்தம்னால், எப்பேற்பட்ட ததியாராதனை விருந்து போட்டிருப்பா, அதை சாப்பிட விட்டுடுத்தேன் தான். இல்லை ஒரு அக்ஷத்தை போட்டு ஆசீர்வாதம் போலையோ, நம்ம ஆசீர்வாதத்தெல்லாம் யார் சுவாமி கேட்குறா, அதை பற்றிலாம் கவலை இல்லை. சாப்பாடு போச்சேன்னால் உமக்கு என்ன வயசுன்னு கேட்டேன். அறுபத்தி ரெண்டு ஆச்சுன்னார். நீ ஏதோ பன்னெண்டு வயசுக்கு சொன்னால் கூட நம்புவேன், அறுபத்தி ரெண்டு வரைக்கும் சாப்பிட்டுட்டு இன்னும் சாப்பாடு போச்சேன்னு நினைக்கிறீரேன்னால் நான் காசை அதை பிடிச்சிட்டு இருந்து கட்டுப்படாத போனோம்னா சிக்கிக்கொள்வோம். மீனை பார்த்து தெரிஞ்சுட்டேன். மீனஹா பிங்களா குரரஹா அர்பகஹா. பிங்க குரரஹா ஒரு சின்ன பறவை, அது தான் ஒன்று ஏதோ ஒரு பொருளை வச்சிருந்தது. அந்த பொருள் இது உங்களுக்கே தெரியும், இந்த காக்கா வடையை வச்சிருந்த வரைக்கும் பக்கத்தில் எல்லாம் சுற்றி சுற்றி நிற்கும், வடையை கீழே போட்டுது, எல்லாரும் போயிட்டா. அதை போல் அந்த குரர பறவையை பார்த்து தெரிஞ்சுட்டேன். அர்பகஹா ஒரு சிறு பிள்ளை, மான அவமானமே கிடையாது. இன்னைக்கு சண்டை போட்டுக்கிறான், நாளைக்கு சேர்ந்து போடுறான். வயசானாலும் இந்த மான அவமானமே பார்க்கக்கூடாதுன்னு அந்த சின்ன பிள்ளையை பார்த்து தெரிஞ்சுட்டேன். சிறுவர்களுக்கு தான் விளையாடிண்டே இருப்பா, ஓஹோன்னு சண்டை போடும், வெட்டுப்படி பேசவே மாட்டேன்வான், நாலாவது நாள் சரியாப்படும். ஆனால் நம்ம பக்கத்து வீட்டுக்காரா ரெண்டு பேரும் நாற்பது வருஷமாக பேச்சுவார்த்தை இல்லைன்னுவா. ஏன் சுவாமினால் பேரன் ஒத்தம் பந்தடிக்கிறதுல சண்டை போண்டானா அப்பா அம்மா பேசுறதே இல்லை, அதுகள் ரெண்டும் ரொம்ப சௌக்கியமாக பேசின்னு இருக்கு. அப்போ இவன் பேசலையேனால் இப்படி தான் இருக்கும். அதனால் அந்த சின்ன பிள்ளையை பார்த்து தெரிஞ்சுட்டேன். குமாரி ஒருத்தி கல்யாணம் ஆச்சு, உள்ளே இருந்து நெல் குத்தின்னு இருக்கா. அதெல்லாம் உரல் உலக்க இருந்து குத்துற காலத்து கதை. நீங்கள் நெல் குத்தின்னு இருக்கான்னு உடனே எப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு பதில் தெரியாது, அங்கே இருக்கிறத சொல்லிட்டு இருக்கேன். நெல் குத்திருந்தா கை இந்த பக்கம் பன்னெண்டு வளையல், இந்த பக்கம் பன்னெண்டு வளையல். நம்ம அவதூத சன்னியாசி வாசத்திண்ணையில போய் படுத்துட்டார்.
நெல்லு குத்த ஆரம்பித்தோடனே கலீர் கலீர்னு வளையல் சத்தம் போட்டுது. இது என்ன தொந்தரவாக இருக்கே, ஆறு வளையலை கழட்டினான், சத்தம் குறைஞ்சிது. ரெண்டே ரெண்டு வளையலை வச்சுருந்தா சத்தம் ரொம்ப குறைஞ்சிது. ஒரே வளையலை போண்டா சத்தமே இல்லை. ஆள் இல்லைன்னா வம்பு இல்லைன்னு புரிஞ்சுனுட்டேன்னு விட்டான். உள்ளே இருக்கிற வளையலை கேட்ட கேட்ட ஆள் கூடினாத்தான் ஏதேதோ பேச்சு. ஆறு பேர் சபாவில் இருப்பா, ஏழு கட்சி இருக்கும். சுவாமி சபையில் அங்கத்தினர்களே ஆறு பேர் தான், ஏழு கட்சின்னா யார் யாரோட என்னைக்கு சேர்ந்துட்டு இருக்கான்னு தெரியாதே. இவன் இன்னைக்கு சேர்ந்துட்டு இருப்பான், நாளைக்கு அவனோட சேர்ந்துடுவான், யாரோட தெரியாது. கட்சி நிறையா, உட்கட்சி மட்டும் நிறையா இருக்கும். எந்த கோவிலுக்கு போங்கோ, எந்த சபைக்கு போங்கோ, எங்கேயோ கட்சியில் மட்டும்தான் அதெல்லாம் இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்குது. அப்போ ஒத்தரே இருந்தால் தனிமையில் இருந்தால் நிம்மதின்னு தெரிஞ்சுட்டேன். அதை அவளை பார்த்து குமாரி சரகிருத்து சர்ப்ப ஊர்ணநாபி, ஒரு கருமான். சரகிருத்துன்னா அம்பை வச்சுருந்து இரும்பை வச்சு தட்டி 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 அப்படியே கண்ணால் பார்த்துன்னு செய்கிறான் பாருங்க. கண்ணை அண்ணன் எடுக்க மாட்டான். அதை தட்டி தட்டி கொல்லம்பற்றையில் வச்சு தட்டுறவன் கருமமே கண்ணாக பார்க்குறானே. அதை போல் உலகத்தில் நாம் எடுத்த கர்மா கர்மத்தை தொலைக்கிறது, அதை மட்டும்தான் பார்க்கணுங்கிறத தெரிஞ்சுட்டேன். சர்ப்பம் பாம்பு இடத்த மாற்றிகிட்டே இருக்குன்னு தெரிஞ்சுட்டேன். ஒரு நாள் ராத்திரி இருந்தால் அடுத்த நாள் ராத்திரி இருக்காது. கிராமிக ராத்திரம்னு சொல்லுவா. சன்னியாசிகள்லாம் ஒரு நாளைக்கு மேலே ஒரு இடத்துல இருக்க மாட்டா. ஏன் ஒரு பத்து நாள் இருக்கக்கூடாது? ஒரு நாள் ஆலமரத்தடியில் தங்கியிருப்பார். முதல் நாள் தங்கிடுவார். யாரோத்தி வந்து சேவிச்சிருப்போ இந்தான்னு ரெண்டு அக்ஷத்தை போட்டிருப்பார். அவளுக்கு என்னமோ காக்க உட்கார பனம்பழம் விழுந்ததா, வீட்டுக்கு போனோடனே நல்லது நடந்துடும். அந்த சன்னியாசியை சேவிச்சேன், நீயும் போ நீயும் போ நீயும் போன்னுவோ. இவ மறுநாள் அங்கே இருக்கிறச்சே போய் எல்லாரும் அவாவா குத்தங்குறையெல்லாம் சொல்லுவா. ஒருத்தி கல்யாணம் ஆகலை, ஒருத்தனுக்கு குழந்தை பிறக்கலை, ஒருத்தனுக்கு வேலை கிடைக்கல, ஒருத்தனுக்கு வியாதி தீரல, ஒருத்தனுக்கு கடன் தீரல, எல்லாத்தையும் கேட்டுனுட்டு இவர் எங்கே சன்னியாசியாக இருப்பார்? அவனுக்கு அவன் குடும்ப கவலை, இவருக்கு பதினஞ்சு குடும்ப கவலை, அவ்வளோதான், சன்னியாசமே போயிடும். இதனால தான் ஒரு நாள் ராத்திரிக்கு மேலே எங்கேயும் இருக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுட்டேன். அடுத்த நாள் இன்னொரு ஊருக்கு போயிட்டால் என்னை பற்றி அவளுக்கு தெரியாது இல்லையா? நம்மளை பற்றி ஒருத்தருக்கு தெரிஞ்சு கொடுத்துன்னா ஆபத்து. ஆனால் இன்றைக்கி அது உலகளாவிய அளவை சமூக வலைத்தளம்னு ஒன்று வச்சுட்டு நீங்கள் இங்கே உட்காண்டிருக்கீள் சிரிச்சீள்னா எல்லாருக்கும் தெரியும். எங்கேயோ விதேசம் மேற்கத்தி நாட்டில் இருக்கிறவனுக்கு நீங்கள் எங்கே வந்திருக்கீள்னு தெரியும். நீங்கள் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே இந்த சுற்று வட்டாரத்தில் பாகவத சப்தாகம் அடுத்து எங்கே நடக்கிறதுன்னு காட்டுவோம். அது காட்டினா போனால் போகிறது, அதை தப்பு சொல்ல மாட்டோம். இங்கே உட்காண்டிருக்கச்சே நீங்கள் வேறு எதையானு பற்றி நினச்சிருந்தாலோ, சில பேர் கைத்தொலைபேசி இப்போவே கூட நீங்கள் திறந்து பார்த்துருப்பீள். இந்த ரெண்டு மணி நேரம் உபன்யாசம் நடந்துட்டு இருக்கிற சேவம் அவசரமாக ஏதாவது நம்மகிட்ட சொல், நம்ம தானே பிரதான மந்திரி, உலகத்தையே நடத்தி ஆகணும் இல்லையோ. அதனால் யார் யாரெல்லாம் என்னென்ன சொல்லுவாளோங்கிறதுக்காக பார்த்துட்டே இருப்போம் இல்லையா? இந்த நிமிஷத்தில் இதை கேட்டேன்னு பேத்திக்கு அனுப்பணும், அனுப்பிச்சிருக்கலாம், நல்ல விஷயத்தை சொல்லலாங்கிறதுக்காக இருக்கலாம். இருந்து சுத்தின்னு வர்றதுக்குள்ளே நம்மளை கண்டுபிடிச்சிடுறது. அது இங்கே உக்காண்டு இன்ன விஷயத்தை பற்றி பார்த்துருக்கான், வீட்டுக்கு போன உடனே அந்த விஷயத்தை பற்றி சொல்லுவோன்னு சொல்லுவாள். நான் இப்போ ஏதோ மானு மீனுன்னு படித்தேனோ இல்லையோ, நீங்கள் போகிறதுக்குள்ளே உங்களுக்கு அதை பற்றி வந்துடும்.
அதுக்கு தான் சொல்ல வந்தேன், அந்த நாளில் நம்ம எங்கே இருக்கோன்னே தெரியாத ஓட்டுடலாம். இந்த நாளில் நம்ம எங்கே இருக்கோன்னு தெரியாமலே இருக்க முடியாது. யாராக இருந்தாலும் ரகசியம் ரகசியம், தனி மனித சுதந்திரம்னு இப்போ பெருசாக வானளாவ சத்தம் போடுறோம். ஒரு சுதந்திரமும் இல்லை. இப்போ நம்ம ஒத்தொத்தரும் எல்லார் கையிலையும் சிக்கின்னு இருக்கோம். கையில் இருக்கிறத வச்சா தான் சுதந்திரம். அதை கையில் வச்சுன்னு இருக்கிறோம், ஏது சுதந்திரம் அது கேட்குறது. இதில் பாதி தான் நீ இது வரைக்கும் நிரப்பியிருக்கே, உன்னை பற்றின மீதி தகவல்களும் கொடுத்தாயானால் எனக்கு உனக்கு வேண்டியதெல்லாம் கொடுக்கறது சௌ. நீர் யார் எனக்கு வேண்டியதை கொடுக்கறதுக்கு? எனக்கு வேண்டியது கொடுக்கறது என் பெத்தவர் இருக்கார், அதுக்கு இவன் எது கொடுக்கணும்னால் காசு. எல்லாம் இத்தனை தகவல்களை வைத்து கொண்டு விற்று காசு. ஆனால் அதில் அடிமை ஆயிட்டோம். இனிமே அதுலேருந்து வெளியில் வர்றதெல்லாம் அப்படி சொல்கிறது மட்டும் ஓஹோன்னு பேசுவோம். தனி மனிதன் சுதந்திரம்னு உச்ச நீதிமன்றத்தில் போய் நிற்போம். கையில் இருக்கிற முதல்ல அடிமைத்தனத்தை கீழே வையும் என்னால் அதை வைக்க முடியாது. எல்லாத்தையும் எல்லார்ட்டையும் போட்டுடுவோம். நினைக்க ஆரம்பிக்கச்சே எழுதிடுவோம். கூடாது, தனிமையை புரிஞ்சுட்டேங்கிறார் பாருங்க. சரகிருத்து சர்ப்ப ஊர்ணநாபிகி, அதான் செலந்தி பூச்சி. அது வாயிலேருந்து அப்படியே நூலை விடும். அந்த நூலில் தானே விளையாடும். முடிஞ்சு போச்சுன்னா மொத்த நூலையும் வாய்க்குள்ளே இழுத்துரும். இதை பார்த்து பிரம்மம் உலகத்தை எப்படி படைக்கிறார்னு தெரிஞ்சுட்டேங்கிறான். தங்கிட்டேருந்தே மொத்த உலகத்தை படைக்கிறார், மொத்த லோகத்தையும் தனக்குள்ளே இழுத்துடுறார். அது ஊர்ணநாபி பார்த்து தெரிஞ்சுட்டேன். சுபேஷகிருத்து சரகிருத்து சர்ப்ப ஊர்ணநாபிகி சுபேஷகிருத்து, ஒரு குளவியை பார்த்து தெரிஞ்சுட்டேன். கொட்டி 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 குளவி கொட்டி குளவி கொட்டி நல்லதாக இருந்ததையும் மாத்திரும் இல்லையோ. ஒரு குளவி கொட்டிருந்தால் புழுவை பார்த்து கொட்டிகிட்டே இருக்குது, தன்னாட்டமே ஆக்கிடும். அது போல் சில தீயவர்களோடு சேர்ந்தால் கொட்டி கொட்டி தங்களாட்டம் ஆக்கிடுவா. நல்லவர்களோட சேர்ந்தால் கொட்டி கொட்டி தங்களாட்டம் நல்லவன் ஆக்கிடுவா. அதனால் நல்லவர்களோட சேரணும்னு புரிஞ்சுட்டேன். கடைசியாக சரீரத்தை பார்த்து தெரிஞ்சுட்டேன். உலகம் மின்னின் நிலையில மண்ணுயிர் ஆக்ககள். இந்த சரீரம் ஆஸ்திரம், சரீரம் அனித்யம். இந்த உண்மை சுற்றி இருக்கிற இருபத்தஞ்சு பேரை பார்த்து தெரிஞ்சுட்டேங்கிறார். இப்போ எல்லாரும் நித்தியம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இத்தனை அர்த்தத்தையும் அவதூதர் பக்கத்தில் இருந்த யது மகாராஜாவுக்கு சொல்லி இதுதான் நான் அறிந்த உண்மை என்றார். ரொம்ப ஆச்சரியமான சரித்திரம். மெதுவாக யோசிச்சு பார்க்கணும். ஏதோ வேகத்தில் நம்ம பார்த்துட்டோம். இதுவா இதுவான்னு பார்த்தீங்கன்னா புரியும்.